எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்மவினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்மவினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்துதான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு, பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கு அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? இப்ப வர்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. இப்ப மிதுன ராசி, மிதுன லக்கணம், அதுல எந்நிலையிலும் தன்னிலை மாறா உயர்ந்த குணத்துக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னா இந்த மிதுனத்துல பிறந்தவன் தான். ஏன்னா இவங்க யாருடைய அட்வைஸையும் கேட்க மாட்டாங்க. இவன் சிறந்த அறிவாளிகள். இவன்ட வந்து ஒரு ஒரு நல்ல கூர்மையான அறிவு இருக்கும். காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்களை இந்த பூமிக்கு அடையாளம் காட்டுவது எதுனா மிதுனம் தான். அப்ப மிதுனத்துல பிறந்துட்டோம், நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் நல்லா இருக்கு. அடுத்தவனுக்கு ஆலோசனை சொல்லுவோம், அடுத்தவன் ஆலோசனை நம்ம கேட்கறது இல்லை. ஆனா நமக்கு எப்படி வந்து உட்கார்றாரு சனி பகவான், பயிற்சி ஆகிறாரு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. பொதுவாக நைசர்கிய பாவிகள் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான்லாம் மூணு ஆறு பத்து பதினொன்னுல உட்கார்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அது மாதிரி தான் இந்த பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு சனி பகவான். பத்தாம் இடத்துல உட்கார்றது நல்லதா? ரொம்ப நல்லது. அதுல நம்ம நம்ம வந்து குறைய சொல்லக்கூடாது. அப்ப பத்தாம் இடத்துல வந்த உடனே அந்த இடத்துல தொழில்துறை மாத்திடுவாரா? நான் இல்லை, அந்த காலத்துல இருந்து சொல்றது என்ன சொல்லுவேன்னா, மிதுனத்துல பிறந்தவங்க சொந்த தொழில் பண்ணக்கூடாது, சொந்த தொழிலுக்கு வராதீங்க. உத்தியோகம் தான் இவங்களுக்கு சிறப்பு. அதை விட கான்ட்ராக்ட் கமிஷன் பிசினஸ் அப்படின்றது வேற. ஏன்னா சிவில் இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட் இந்த மாதிரி போறது அது வேற. ஆனா இந்த சனி பகவான் யாரு? மிதுனத்துக்கு அட்டமாதிபதி, பாக்கியாதிபதி, ரெண்டு அதிகாரம் வாங்குறாரு. ஒரு சோதனை இல்லாமல் வேதனை இல்லாமல் சாதனை இல்லை. இன்னைக்கு மிதுனத்துல பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் பாருங்க, எந்த துறைக்குள்ள போனாலும் சரி, சாதாரண ஒரு கம்பெனிக்குள்ள வேலைக்கு போனாலும் சரி, அங்க இருக்கிறவங்க பூரா நம்மளை வந்து ஒரு வழி பண்ணுவான். அதுக்கு அப்புறம்தான் அந்த இடமே நமக்கு வசமாகும். அந்த மேனேஜர்ல இருந்து ஓனர் வரைக்கும் நம்ம சொல்றதை கேட்பாங்க. ஆனா அது அது வரைக்கும் நம்ம என்ன செய்யும்? பாடா படுத்திடும். அப்ப இந்த அட்டமாதிபதி சோதனைக்கு அதிபதி, அவன் வேதனை இல்லாம ஒரு நன்மையை செய்ய மாட்டான். ஆனா பாக்கியாதிபதி அவன் நன்மையை செய்தாகணும். ஆனா அவர் பத்துல உட்கார்ந்துருக்கிறாரு, இது ரெட்டப்பட ராசி. ஆனா இது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம். அப்ப இந்த இடத்துல அவன் இதை சொல்றான், இவன் இதை சொல்றான், நீங்க போய் எதையும் தொழில்துறையில போய் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற பெரிய முதலீடுலாம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நம்ம வந்து வேலை பார்க்குறோம், வேலையில இருக்கிறது தான் சிறப்பு. புதுசா வந்து கூட்டு தொழில் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு சொல்லி நீங்க என்ன செய்றீங்க? இருக்கிற காசை முதலீடா மாத்திராதீங்க, உள்ள வேலையை பாருங்க. காரணம், பத்துல இருக்கக்கூடிய சனி நம்ம பார்க்கக்கூடிய வேலை இருக்கு இல்லையா, வேலை உத்தியோகம் பார்க்குறோம், அதுல சில மாற்றங்கள் சில முன்னேற்றங்களை அவர் கொடுப்பார். ஆனால் சனி எட்டாம் பத்தாம் பார்வை வேலை எங்க பார்க்கிறாரு? மிதுன லக்னத்தினுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் பார்வையா பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. இப்ப இந்த இடம் நம்ம கையில காசு இருக்கு, பன்னெண்டாம் இடம்ன்றது முதலீடு, பத்தாம் இடம்ன்றது ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம், அதாவது மனைவிக்கு நாலாம் இடம். அப்ப நம்ம கையில காசு இருக்கு, இதை என்னடா பண்றது? அப்ப தொழில போட்டா அது வந்து கடல்ல கலக்கின பெருங்காயமாய் போயிடும். அப்ப பொண்டாட்டி பேர்ல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க, முடிஞ்சு போச்சு இல்லையா? இதே இதுதான் திருமணத்துக்கு திருமணம் முடிக்கக்கூடிய வயதுல இருக்கிறவங்களை சனி ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். திருமணத்துக்கெல்லாம் ஒரு தடை இல்லை, ஆனா அதுக்கு சில கைங்கரியம் பண்ணிட்டு செய்யறது நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கர்மா. இந்த கர்மா அப்படின்றது என்ன அப்படின்னா, கர்மா அப்ப கல்யாணம் தீர்மானிச்சாச்சு. அப்ப வயசானவங்க யாராவது இருந்தாங்கன்னா என்ன செய்யணும்? பாதுகாப்பு வேணும். அப்ப அதை கொஞ்சம் கவனமா பார்க்கணும். ஒன்று, முதலீடு அப்படின்றது நிலத்துல போய் போடுங்க. ஏன்னா பின்னாடி அதை உருப்படியா ஆக்கிடலாம். அப்ப இந்த இடத்துல தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நல்லா பண்ணுங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிடணும். பண்ணீங்கன்னா உங்களுக்கு உயர்கல்வி சித்திக்கும். ஏன்னா இந்த இந்த எக்ஸாம்லாம் கொஞ்சம் நல்லா எழுதணும். ஏன்னா இது இது சனி பயிற்சி ஆகும்போது எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனாலும் என்ன செய்யணும்? உயர்கல்வியில தடுமாற்றம் இல்லாம உயர்கல்வியை தேர்ந்தெடுங்க. சரியா? இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் உங்கள் வரவு செலவுக்கு என்னைக்குமே குறை வராது. லக்கணத்துக்கு குரு வரப்போறாரு. நியாயமும் உண்மையும் இந்த உலகத்துக்கு உங்களை நல்லாவே படிக்க வச்சிரும். ஒன்பதுல ராகு வர்றாரு. உங்க குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும். அந்த கோயிலுக்கு நல்லா பண்ணுங்க. இரண்டாம் இடத்தினுடைய ஜலராசி சந்திரனுடைய வீடு. அப்ப இந்த இந்த இடத்துல நீங்க ஆலய வழிபாடு அப்படின்றது நீங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த கோ கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயிலுக்கு போகலாம், உங்களுக்கு பிடித்த மாதிரி கோயிலுக்கு போங்களேன். ஏன்னா அப்ப வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கருப்பணசாமி ஐயனார் கோயில்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வழிபாடு என்பது மிக சிறப்பை தரும். அதனால தடையில்லாது இப்ப பத்து ஏழாம் இடத்தை சனி பார்க்குறாரு, நம்ம இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துருவோம், கேன்சல் ஆகலாம், தடை பண்ணலாம். ஏன்னா சனீஸ்வரனுக்கு தடை பண்ணக்கூடிய அதிகாரம் உண்டு. நீங்க உடனே வெக்ஸ் ஆயிடக்கூடாது. உடனே போய் லட்டு பூந்தியை கொடுத்து சமாதானப்படுத்திடணும். ஏன்னா அடுத்து ஒரு அருமையான அழகான திருமணத்தை கிராண்டா பண்ண விட்டுவார் சனி பகவான். தடையை கொடுப்பாரு, ஆனா தடைக்கு தகுந்த ஒரு சிறப்பையும் அவர் தான் கொடுப்பாரு. என்ன நேயர்களே, உத்தியோகத்துல கவனம், பொருளாதாரத்துல எதிலையும் போய் வீணாக்கிறாம நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டு நல்லா அழகா ஒரு வீடை கூட கட்டுங்க, தப்புலாம் கிடையாது, வீண் போகாது. ஆனா வீணா போய் இன்னொருத்தரை நம்பி முதலீடு பண்ணி எதுலையும் போய் லாக் ஆயிடுறாங்க. என்ன நண்பர்களே, இதை செய்தால் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்வியலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்களை எல்லாம் விலக்கி பொருளாதார மேன்மையை கொடுத்து வாழ்க்கை என்பது எப்போதும் வசந்தத்தை கொடுக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.